கயல், என்கிட்டயே கேம் ஆடுறியா? இப்ப ஏன் ஆட்டத்தை பார்.
அப்படி என்ன ஆட போறீங்க?
போடுற உன் பால.
லூசு லூசு லூசு. ஏய், ஒழுங்கா போய் ஃபீல்டிங் எடுங்கடா. பால் போறான் பால். பாரா பும்ரா மாதிரி ஸ்பின்னா போடுறான் பாரா. ஜெய் பும்ரா.
ஏய், ம்,
ஏன்டா? ஒரு நிமிஷம் ராஜு, இங்க வாங்க.
இத வந்துட்டேன். ம் ம்
ராஜு, இந்த பால் அந்த வீட்டுக்குள்ள போகணும், அதானே?
ம்.
போச்சா? ஆ போயிருச்சு.
டேய், நானே அடிச்சிருப்பல.
ராஜ், நீங்க அடிச்ச அடிச்சு ஒன்றும் கீழே வாங்க போலாம். ம்.
நான் போறேன். என்ன ஒரே புகை மூட்டமா இருக்கு? வீட்டுக்குள்ளார ஒருத்தனையும் காணோம். ஆஹா, வேலைக்கு ஆகாது. ஆ?
ஃபாத்திமா, ஒரு அஞ்சு நிமிஷம் போற, தலையை காய வச்சுட்டு வந்துடுறேன்.
என்ன வானெல்லாம் இருட்டுது?
டைகரி யாருமா இவரு? நான் பால் மாடியில விழுந்துச்சுன்னா. ஐயோ தேங்க்ஸ்ண்ணா.
என்னடா பேய்கூட பேச்சு வார்த்தை நடத்திட்டு இருக்கான்? ராஜு வந்துடுறா, ஓடிடலாம்.
யோ கயல், உனக்கு ஒன்னும் ஆகலல்ல? யோ கயல் ரொம்ப நல்ல பொண்ணியா, அவளுக்கு மட்டும் எதனா ஆச்சு? அடியே டைகர் அட்ட
அப்போ பேய் தான் மச்சானா?
சீக்கிரம் போடா.
ராஜ, அந்த பேய் ஏற்கனவே ஜாதி விட்டு ஜாதி லவ் பண்ணாலே எல்லாரையும் கொன்றும். இந்த லட்சணத்துல நீ அந்த பேயோட தங்கச்சியே லவ் பண்ணிருக்க. உன் நிலைமை நினைச்சா என்ன ஆகும்னு தெரியல ராஜு.
அநேகமா தலைய பிச்சு இந்த டேங்க் உள்ள போட்டுருன்னு நினைக்கிறேன் ராஜி.
டேய் வாய மூடிட்டு வண்டியா ஓட்டுறா, அந்த பேய் ஆறுலயே வரும்டா. பேசுற நேரமாடா.
அந்த கருமத்தை இந்த கையில வச்சுட்டு தூக்கி போடுறா.
இன்னைக்கு செட்டான பாலு பேய்கிட்ட மாட்ட போறான் நம்மாலு வீட்ல சொல்லிட்டு வந்தாங்கோ வாலு.
பாடுறா அந்த பைத்தியத்தை.
டேய் கலியா, பேய்கிட்டயாடா மாட்டி விடுற?
ஆ, ஆ. வாழ்க்கையில் குற்றங்களை புரிந்த எனக்கு நிம்மதி ஏது?
டேய் குண்டா, போடுறா ஒரு ஸ்மாக்க, போடா. டேய் டேய் வாடா. டேய் நீ என்னடா பாத்துட்டு இருக்க? தூக்கி அறா அவனை.
முடியாது.
டேய் டேய் கையில கரைக்கு போடுன்னு ஐடியா தரேன்டா.
உண்மை உண்மை. என் ஆனந்தம், என் மகிழ்ச்சி, என் இன்பம் அத்தனை அற்று போய்விட்டது.
நான் சொல்றத கொஞ்சம் கவனமா கேளுங்கடா.
ம்
சஷ்டி புரி வேயபே கக்யாதி யமயா வமாத்த தன்சா துத்துப.
ஆ புத்து புத்தாவா?
என்னையா அது, ஏதோ மந்திரம் மாதிரி இருக்கு.
ஆ
இது மந்திரமும் இல்ல மண்ணாக்கட்டியும் இல்ல. வெறி பிடிச்ச பேயை அமைதியாக்க ஆத்மாவை சாந்தப்படுத்து. இதுதான் திருப்பி படிச்சேன்.
யோ, நானே செம்ம குழப்பத்துல இருக்கேன். இது நீ முன்னாடியே நேராவே சொல்லிருக்கலாம்ல.
சொல்லிருக்கலாம். ஆனா கருத்து என்னன்னா, வாழ்க்கையில சில சமயம் நமக்கு வர்ற பிரச்சனை பலாப்பழ மாதிரி பெருசா உள்ளுக்குள்ள ஒரே குழப்பமா இருக்கும். ஆனா அதுக்கு தீர்வு வாழைப்பழம் மாதிரி.
ஆ
ஆட சலுக்குன்னு உரிச்சலாம்ப்பா.
வரேன்.
வாழைப்பழம். எங்க சேனல் பேர் ஞாபகம் இருக்கா? ராஜு, இவன் வேலைக்கு ஆக மாட்டான் ராஜு.
யோ, இருக்கிற பிரச்சனைக்கு வழி சொல்லியா?
ஆடா அதை தான் சொன்னனே, சஷ்டி புரிவேயபே கக்.
யோ, வெறி பிடிச்ச பேய் அமைதியாக்க சாந்தி முகூர்த்தம் நடத்தணும் அதானே?
எனக்கா
ஆ
அடே சாந்தி முகூர்த்தம் இல்லப்பா, ஆத்மாவை சாந்தப்படுத்து.
சாந்தப்படுத்தி
சாந்தப்படுத்தி அந்த பேய பூமியை விட்டே அமுச்சு வச்சிடலாம். அப்படி அவன் போயிட்டானா ஓன் லவ்வும் அசால்ட்டா ஓகே ஆயிடும். உனக்கும் சாந்தி முகூர்த்தம் நடந்துரும்.
கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு.
நல்லா இல்ல.
அதுக்கு என்ன பண்றது?
வேற என்ன, திரும்பவும் தலைக்கரைக்கு போகணும். அந்த பேயை எப்படியாவது கண்டுபிடிச்சு அதோட பிரச்சனையை தீர்த்து வைக்கணும். அவ்வளவுதான்.
பாம்புல வாசம் வரும்.
உன் காதலுக்கான வழி இதுக்குள்ள இருக்கு. இந்த பொம்மையை வச்சு அந்த பேயையும் கண்டுபிடிக்கலாம், அந்த பேயோட பிரச்சனைக்கு காரணமானவங்களையும் கண்டுபிடிக்கலாம்.
யோ, யார் யா நீ?
ம்
செத்து போன குரங்கெல்லாம் மேக்கப் போட்டு வச்சிருக்க?
இது அது இல்லை, இது வேற பொம்மை. உள்ள இருக்கிறது வேற நாய். நம்ம டைகரோட கேர்ள் ஃப்ரெண்டு ரோசி. நம்ம ஜாதி பேயை பார்த்தா தம்பட்டை அடிச்சிடும்.
ஓ,
ஆட சேஃப்டி கொண்டு இருக்கட்டும்னு வீட்டில் வச்சிருந்தேன்.
ம்.
ம்
யோ, நீ போலீஸ்காரனா இல்ல பொம்மை வைக்கிறோனா?
ம்
ஒரு ஜோடி நாயை கொண்டு போட்டு கதை விட்றியாக்கும்.
ஆட முண்டை கலப்ப, நான் கொல்லல.
ஓ, பின்ன
டைகர் செத்த துக்கத்துல சோறு திங்காம அதுவே செத்து போச்சு. சரி, வாழும் போதான் சேர்த்து வைக்கல, சாவலியா சேர்த்து வைப்பமேனு ஒரு பூஜையை பண்ணி பொம்மைக்குள்ள அமைச்சிட்டேன்.
எப்படி இவன் உயிரோடு இருக்கும்போதே சேர்த்து வச்சிருவியா இல்லை இவனுக்கும் பொம்மை தானா?
அதுக்கெல்லாம் அவசியமே இல்லை. ரோசி வந்த ராசி, இதுக்கப்புறம் அவன் லவ் ஸ்டோரியில ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் மேல.
இந்தா பொடி, இவதானே அவ?
கயல். ஏய், இவன் கூட படிச்சாளா?
ஆமா, ஒரே ஸ்கூல். லெவன்த் டுவெல்த்து ஈரோட்ல தான் படிச்சோம். டேய் போடா.
ஏய் ஏய்.
Sorry brother, no entry.
ஒரு நாள் என்கிட்ட புக்கா மாட்டிக்கிட்டா. புடிச்சு நல்லா திட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்கிட்ட அவ சரியாவே பேசல.
ம்
ஆ, ஆனா ஒண்ணு, ம், அந்த திருட்டு பொண்ணு இப்ப வரைக்கும் உன்னை வம்படியா ஃபாலோ பண்றானா? உன்னை சீரியஸாவே லவ் பண்றா போல இருக்கு பிரதர்.
ஐயோ சர்ரா, கிளம்புங்க, தலைக்கரைக்கு போலாம்.
ஆ?
ஆ கிளம்புங்கடா.
ராஜு ராஜு, நல்லா யோசிச்சுக்கப்பா, ஏன் அவசரப்படுற?
ம் இதுக்கு மேல யோசிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லடா. அவன் என்ன லவ் பண்றான். இவ்வளோ வருஷமா அவ சொல்லாம மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்திருக்கான்னா அதுக்கு கண்டிப்பா ஒரு அர்த்தம் இருக்கும்டா. பேயாச்சும் மயிராச்சும் நான் முடிவு பண்ணிட்டேன்டா, அவ எனக்கு தான். ஒரு கை அவனை பார்க்காம விட மாட்டேன்டா.
அங்க ஏன்டா ராஜ் தனியா பேசிட்டு இருக்க?
இனி பேசிய பிரயோஜனம் இல்ல.